இன்றைய இறைவார்த்தை.
ஒருவரை ஒருவர் பொறுத்துக் கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் 3, 13வது இறை திருவசனம். ஒருவரை ஒருவர் பொறுத்துக் கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் 3, 13வது இறை திருவசனம்.